வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 103 ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக டெல்லியில் திறந்து வைத்தார். கோடை விடுமுறையை ஒட்டி ஹைதராபாத் கொல்லம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் இல்லை என்றும் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தொடக்க கல்வி இயக்குநர் தெரிவித்துள்ளார். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மே 24, 25, 26 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து வைஷ்ணவி அவர்கள் திமுகவில் இணைந்தார். அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து வாலாஜா சென்ற சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்ல தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் 11 பேர் சென்னை விமான நிலையம் வந்தனர். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஜூன் 14ஆம் தேதி நிறைவடைகிறது. சேலம் ஏற்காட்டில் 48வது கோடை விழாவையொட்டி மலர் கண்காட்சி நாளை தொடங்குகிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறாமல் இருக்கும் விடுபட்ட பெண்கள் வருகின்ற 29ஆம் தேதி முதல் விண்ணப்பம் செய்யலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தங்க நகை அடகிற்கு கடும் கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள நிலையில் அதற்கு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட பரங்கிமலை உட்பட 9 ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். ரயில் படிக்கட்டில் அமர்ந்து பயணம் செய்தால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் வருகின்ற மே 27ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள 1,75,000 கடல் மீனவ குடும்பங்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக தலா 8,000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசின் காலியாக உள்ள 709 உதவி பொறியாளர் பணியிடங்களுக்கு வருகின்ற 27ஆம் தேதி முதல் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 360 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 71,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 112 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மும்பை அகமதாபாத் இடையே 300 கிலோமீட்டர் தொலைவிற்கு புல்லட் ரயில் இணைப்பு பாலப் பணிகள் நிறைவடைந்ததாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். காவல்துறை சார்பில் 115 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்.
தொற்று நோய்களை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாரதிதாசன் அவர்களின் இளம் படைப்பாளர் விருதிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி பயணம் செய்திட அடையாள அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. அடையாறு ஆற்றின் கரையோர ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்பட்டு இலவச வீடுகள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அங்கீகாரம் பெறாத மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் அங்கீகாரம் பெறுவதற்கான கால அவகாசம் அடுத்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பணிபுரியும் மகளிருக்காக பரங்கிமலை, ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் 38 கோடி செலவில் 3 தோழி விடுதிகள் திறந்து வைத்து 176 கோடி மதிப்பீட்டில் 14 புதிய தோழி விடுதிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிக்கான தேர்வை TNPSC அறிவித்துள்ளது. அரசு கல்லூரிகளில் 120 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் குவாரிகளை ஆய்வு செய்ய கனிம வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. வடசென்னை வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. டெல்லியில் வருகின்ற 24ஆம் தேதி நடைபெறவுள்ள நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 23ஆம் தேதி டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. IPL தொடரின் பிளே ஆஃப் சுற்றுப் போட்டிகள் நடைபெறும் மைதானங்களை IPL நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை காந்தி மண்டபம் சந்திப்பில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். தங்க நகைகளை அடகு வைப்பதற்கு புதிதாக 9 விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. சென்னையில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் விண்ணப்பிக்க மே 27ஆம் தேதி கடைசி நாள் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சென்னையில் 255 கோடியில் 20 புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 109 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். உள்ளாட்சி இடைத்தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் 527 கோடியில் 4978 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் சுவாமி கோவிலில் அன்னதான விரிவாக்க திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு புத்தகம் தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பாடநூல் கழகம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள ஐபோன் தொழிற்சாலையில் கூடுதலாக பாஸ்கான் நிறுவனம் 12,800 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. மேட்டூர் அணைக்கு வருகின்ற நீரின் அளவு வினாடிக்கு 6233 கன அடியிலிருந்து 9683 கன அடியாக அதிகரித்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த வாரம் நெதர்லாந்து, டென்மார்க் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சிக்கிம் மாநில அந்தஸ்து பெற்றதன் 50வது ஆண்டு விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மே 29ஆம் தேதியன்று சிக்கிம் செல்ல வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஆயுள், விபத்து காப்பீடு உள்ளிட்ட சலுகைகளை கட்டணமின்றி வழங்க 7 முன்னோடி வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. தேர்தலுக்கான வாக்குச்சாவடி முதல்நிலை முகவர்கள் பயிற்சி முகாம் டெல்லியில் 22, 23 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் தற்பொழுது வரை இயல்பை விட 90% அதிக மழை பதிவாகியுள்ளதாகவும், தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சியில் 345% இயல்பை விட அதிக மழை பெய்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் அறக்கட்டளையின் சார்பில் நலிந்தோர் மற்றும் மருத்துவம் உதவி நிதியாக இதுவரை 6,23,90,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டி நகரில் 131 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட புதிய மேம்பால பணிகள் 90% நிறைவடைந்துள்ளதால் அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். திருப்பதியில் ஏழுமலையான் சுவாமியை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு சிறந்த வசதிகள் வழங்க 500 கோடி செலவில் 1,54,000 சதுர அடியில் 10 மாடிகள் கொண்ட மிக நவீன பஸ் நிலையம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.